அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆடி மாதத்தில் கிரகநிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தான் மகரம் ராசி. இந்த மகர ராசி சனி பகவானே ஆளக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் அப்படிங்கிறது கடலோட வீடுங்க. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குதோ அது போல தான் இவங்களோட மனதிலையும் பார்த்திங்கன்னா புது புது எண்ணங்களானது தோன்றிக்கொண்டே இருக்கும். இவங்கள எப்போவுமே மற்றவங்க பார்த்து ஐடியா புதுசாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்க. இவங்க பார்த்திங்களா வாழ்க்கையில் ஆதாள பாலத்துக்கு தோல்வி அடைந்து சென்றால் கூட மறுபடியும் வீறு கொழுந்து எழுந்து துணிவோடு நிற்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மகர ராசி நண்பர்கள். உங்களோட ராசிக்கு பார்த்திங்களா அதிபதியாக இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் எப்போதுமே மனித நேயத்தோடு செயல்பட விரும்பக்கூடிய நண்பர்கள். இவ்வளவு அற்புதமான குணங்கள் படைத்த நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்க இந்த டைமில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அதே மாதிரி இவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதத்தில் நம்ம இருக்கிறோம். ஆடி மாதம் தொடங்கியிருக்கு. பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு விசேஷமானது. ஊர்களில் பார்த்திங்களா அங்கங்கே கோயில் நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் என்று விழா கோலம் பூண்டிருக்கும். மேலுமே குலதெய்வ வழிபாடு, உறவினர்களோட சந்திப்பு என்று கோலாகலமாக இருக்கும். அதே மாதிரி இவ்வளவு அற்புதங்கள் வாய்ந்த நம்மளுடைய ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறதுனாலேயும் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் துர்தஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க இது மிகவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மகரம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவானை நீங்கள் தொடர்ந்து வணங்குறதுனாலே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசி நண்பர்களுக்கு நம்மளுடைய குடும்பத்தை பார்த்தோம் அப்படின்னா வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும். கும்ப ராசியில சனி மற்றும் ராகுவோட சேர்க்கையானது ஏற்படுகிறது. ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் நிலை கொண்டு சனி மற்றும் ராகுவை தனது ஒன்பதாம் பார்வையாக தோஷத்தை குறைக்கிறாரு. அதாவது வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும் வகையில தான் இருக்கும். அதே மாதிரி நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் பெண் அல்லது குழந்தைகள் இருப்பின் வரன் அமைவதில் தடங்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. எதுவுமே ஏதாவது ஒரு கெட்டது நடந்தால் இதுவும் ஒரு நல்லது அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு நல்லதாகவே அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு அவசியமானது ஏற்பட இந்த டைமானது வாய்ப்புகள் அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா வேலை பார்க்கும் இடத்துல பணிச்சுமையானது சக்திக்கு மீறியதாக இருக்கும். மேலதிகாரிகளோட அளவிற்கு அதிகமான கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும் ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. சக ஊழியர்களோட மறைமுக பேச்சுகள் மன நிம்மதியை பாதிக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பார்த்தீங்களா வேலை நிரந்தரம் ஆவதில் தடங்கல்கள் ஏற்படும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வாகத்துடன் கருத்து வேற்றுமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உற்பத்தி அளவோடு வைத்துக்கொள்வது விவேகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சந்தை நிலவரமானது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத கிரக நிலைகளானது எடுத்துக்காட்டுகிறது. எத்தகைய தருணங்களில் நாம் எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையோடு இருக்க வேணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே எச்சரித்து நம்மை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒளி விளக்காகவும் ஜோதிடமானது சொல்கிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே கையில் உள்ள பணத்தை வைத்துக்கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இது அப்படிங்கிறது கிரக நிலைகள் சொல்லப்படுகிறது. அதாவது வருமானம் சற்று குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறது கருத்துங்க. சிக்கனமாக நீங்கள் செலவு செய்கிறதும் ரொம்ப சிறப்பு. வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அவற்றின் காரணமாக பெயரும் புகழும் கூட கூடும். இருந்தால் கூட வருமானம் மட்டும் எதிர்பார்க்க அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா அரசியல் துறை தங்களோட கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் அனைத்துமே ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மேல்மட்ட தலைவர்களுடனும் கட்சி தொண்டர்களுடனும் பழகுவதில் அளவோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல் பற்றிய உங்களோட சொந்த கருத்துக்களை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வேணாங்க. அதனால் வீண் பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களுமே ஓரளவுக்கு சுப பலம் பெற்றிருக்கிறதுனால படிப்பில் மனம் பார்த்திங்களா ஆர்வத்தோட ஏற்படுத்தும். உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறும் இந்த மாதமானது உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓர் அரிய சந்தர்ப்பம் நழுவ விட வேணாங்க. ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை தக்க வைத்துக் கொள்வது அதை விட புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களோட கையில் தான் உங்களோட திறமைகள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்களா விவசாயத்துறை பெரும்பாலுமே பூமி காரகனான செவ்வாயின் ஆதிக்கல் தான் இருக்குது. அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் எட்டு எட்டில் சஞ்சரிக்கிறதுனால வயல் பணிகளில் உழைப்பு பார்த்திங்களா கடினமாகவே இருக்கும். ஓய்வு இல்லாமல் நீங்கள் உழைக்கிறதுனால உடல் ஓய்விற்கு கொஞ்சம் கால்நடைகளோட பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை தேவைகளாகிய தண்ணீர், விதை, உரம் மற்றும் இடு பொருட்களை நீங்கள் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகளானது அதிகரிக்கும். வருமானத்திற்குள்ள செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாகத்தான் இருக்கும். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு பார்த்திங்கன்னா வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின் சரியாகும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அலுவலக சூழ்நிலை அனுகூலமாக இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி வரும் பெண்மணிகளுக்கு பார்த்திங்கன்னா மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்க அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் தற்காலிக பணியில் உள்ள பெண்மணிகளுக்கு பணி நிரந்தரமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் காத்திருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் அம்மன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படுத்த அம்மன் வழிபாடு உகந்ததாகவும் செய்ய சொல்லப்படுது. மேலுமே அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது, அன்னதானம் செய்வது, இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா எப்போதுமே ஒரு டென்ஷனாகவே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்களா உங்களோட டென்ஷனை முதல்ல மனசை ஃப்ரீயாக விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பிரச்சனைகளின் போது பொறுமை மற்றும் நிதானம் ஆகியவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேணும். முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேணும். மனித பிறவிக்கு முன்கோபமே முதல் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க மனம், உடல் நலன் ஆகிய இரண்டையுமே முன்கோபம் கடுமையாக பாதித்து அழித்து விடும். ஸோ நீங்கள் எப்போதுமே கோவப்படாதீங்க, மைண்ட் ரிலாக்ஸாக விடுங்க, நடக்கிறது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க பாரு. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உருவாகிறதுக்கு இதுவும் வழிவகுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட உடலும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக முடிவுன்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வருவது தன்னிகரற்ற ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. உடனுடனே இந்த பரிகாரமானது பலனளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இதை அனுபவத்தில் காண்பவங்க, முடியாதவங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக எரியும் விளக்கை தவிர்த்து புதிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலுமே இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட இருக்க தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த தீபமானது உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோமா, மகர ராசியில் வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவான் மற்றும் பைரவர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. இவங்க இருவருமே மகர ராசியின் அதிபதிகளாகவும் காவல் தெய்வங்களாகவும் சொல்லப்படுறாங்க. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே கடின உழைப்பாளிகள் மற்றும் விடாமுயற்சி கொண்டவங்க. சனி பகவான் இவங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால இவரை வணங்குவது பல நன்மைகளை உங்களுக்கு தருமே.
மேலுமே பைரவர் மகர ராசியின் காவல் தெய்வம் அப்படிங்கிறதுனால இவரையும் வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பார்த்தீங்கன்னா துன்பங்களை நீக்கி வாழ்வில் பல வெற்றிகளை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களை தவிர கிராமங்களில் இருக்கும் காவல் தெய்வங்களையும் வணங்குவது மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். எனவே மகர ராசியின் சனி பகவான், பைரவர் மற்றும் கிராம தெய்வங்களை வணங்குவது உங்களுக்கு மேலும் பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்க இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த நம்மளுடைய வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலுமே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Always thank you.